ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு பயங்கரமான இரண்டாவது ஆண்டு ஒரு செலிப்ரேஷன் கொண்டு வந்திருக்காங்க. முதன் முறையாக ஒரு டெலிவிஷனில் விஜய் காவேரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிற ஒரு தருணத்தை இரண்டாம் ஆண்டா. ஸோ பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன். டீம் விகாக்கு மேலே எனக்கு எப்பயுமே ஒரு பயங்கர ரெஸ்பெக்ட் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு விஷயத்துக்கு வரலாம். 179வது எபிசோட், அதாவது 29ஆம் தேதி செப்டம்பர் 2023 நடந்த ஒரு விஷயந்தான் விஜயும் காவேரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது. விஜய் வந்து அங்கேயே இருக்காரு, காவேரி கொடைக்கானல்லேருந்து சென்னை வராங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. வீடு கேட்க, வாடகைக்காக கேட்க வர அந்த தருணத்தில் பசுவை அடித்து தும்சம் பண்ண ஒரு ஃபஸ்ட்டு சீன் இது. உண்மையுமே சொல்லணும்னா டீம் விகா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது நான் சொன்னது என்னன்னா, நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய செய்யலாமே, ஏன் நம்ம காயப்படுத்துகிற விஷயங்களை பற்றி பேசிட்டு அப்படின்னு நானே நினச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு டீம் தான் இவங்க, விகா டீம். எப்பயுமே எந்த அளவுக்கு அவங்கள அழகாக செலிப்ரேட் பண்ணலாம் அதை யோசித்து யோசித்து செய்கிறது. இப்போது நான் என் குழந்தைக்கோ என் அம்மாவுக்கோ இல்லை என்னை சார்ந்தவங்களுக்கோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் டீம் விக்காவும் பண்ணுறாங்க. அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறதுல நிச்சயமாக பெருமைப்படுறேன். இப்போ அவங்க ஒரு ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க, அதில் என்ன அப்படிங்கிறத ஸ்டோரி வாசிக்கலாமா? ஹே தேர் விகா ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Are we all ready to celebrate அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, one of the most iconic first meets in Tamil television history அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 29ஆம் தேதி செப்டம்பர், அதாவது 29 September, the day our two babies came face to face. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஃபஸ்ட்டு விஜயும் காவேரியும் முகத்தை பார்த்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க. And it's already been 2 whole years. Yes, 29ஆம் தேதி வர செப்டம்பர் 29ஆம் தேதி வந்துச்சுன்னா 2 வருஷம் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. This time we are keeping the celebration small and sweet, don't panic, and bigger celebration are lined up. இது மட்டும் இல்லை, இன்னுமே ஒரு இந்த செலிப்ரேஷனை தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்க எப்பயுமே சிம்பிளாக பண்ண மாட்டாங்க, நிறைய விஷயங்கள் சேர்த்து பண்ணுவாங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இதில் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த டீம் விகா அப்படிங்கிறது விகா ஃபேன் பேஜஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த அட்மின்ஸ் எல்லாருமே இணைஞ்சு செய்கிற ஒரு பேஜ், அதில் இவங்க எல்லாருமே சேர்ந்து செய்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் டீம் விகா. ஓகேவா? எவ்வளோ விகா ஃபேன் பேஜஸ் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து செய்கிற ஒரு விஷயம், புரியுதா? எஸ், விகா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்ட நாள் இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுக்குன்னு ஒரு தீம் இருக்கணும் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. And guess what, we have got a theme for you all அப்படின்னு சொல்லியிருக்காங்க. When their eye spark அப்படிங்கிற ஒரு மென்ஷனில் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கான தீம் என்னென்னா அவங்களுடைய கண்கள் பார்த்த தருணம். ஓகேவா? When their eye spark. Okay, so இதனால உங்களுடைய க்ரியேட்டிவான நிறைய விஷயங்கள், வாழ்த்துக்களை அதை என்ன விதத்தில் வேணாலும் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்க சொல்கிறாங்க. So put on your creative hats அப்படின்னு சொல்லிட்டு And get ready to shower us with your unique wonderful ideas அப்படின்னு சொல்லிட்டு அதை உண்மையுமே அவ்வளோ அந்த மேஜிக்கான உங்களோட க்ரியேட்டிவிட்டி எல்லாமே பார்க்க அவ்வளோ இருக்கும்ன்ட்டு we can't wait to see all your magic you create அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்பெஷல் ஹேஷ்டேக் இதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பக்கத்தில் வர க்ளோசர் டேஸில் இதுக்கு ஒரு ஹேஷ்டேக் கொடுப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்தராக அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ட்டு. Everyone is welcome to join in, எல்லாத்தையுமே வர சொல்கிறாங்க, எல்லாருமே welcome பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் செலக்டிவாக சில எடிட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களோடது மட்டும் அவங்களோட பேஜில், அதாவது மைல்ஸ்டோன் டைரிஸ் அப்படின்ட்டு. மைல்ஸ்டோன் டைரிஸ்ங்கிறது எல்லா விகா டீம், என்ன சொல்கிறதுனா விக்காவுடைய ஒவ்வொரு ஃபேன் பேஜஸ் கிட்டத்தட்ட ஒரு 500 வச்சுக்கலாமே, எனக்கு கவுண்டிங் தெரில, சொல்கிறேன் ஒரு 200க்கு மேற்பட்ட அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஸோ 200க்கு மேற்பட்ட பேஜஸ் எல்லாம் இணைஞ்சு பண்ணுற ஒரு விஷயம். இந்த மைல்ஸ்டோன் டைரிஸில் உங்களுடைய பெஸ்ட் எடிட்ஸு இல்லை பெஸ்ட் ஒர்க் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். என்ன சொல்கிறதுனா இனிமேல் டீம் விக்கா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏஐ இமேஜஸ் வந்து விரும்பலை அப்படிங்கிறத நம்மளுடைய விஜய் கவேரி ஆல்ரெடி, அதாவது சுவாமியும் எல்பியும் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரிஜினல் இமேஜஸை யூஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு க்ரியேட்டிவான விஷயங்களை பண்ணுங்கள். அந்த டீம் விக்காவோட கண்டிப்பாக கொலாப் பண்ணுவாங்க அவங்களோட இன்ஸ்டால் அப்படிங்கிறத. அது நிச்சயமாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எடிட்டாக இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு தெரியும், இருந்தாலும் சிலர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு செலிப்ரேஷனும் அவங்க லிஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க, இன்னும் நிறையா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் விஷஸ். முதல் முதலாக அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பார்த்த தருணம் எவ்வளோ அழகாக ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் அதோட இணைவுமே கண்டிப்பாக அவங்களோட எல்லா அழகான அப்டேட்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நானும் காத்துட்ருக்கேன் அவங்களோட மேஜிக்கான ஒவ்வொரு ஃபேன்ஸோட மேஜிக்கான க்ரியேஷன் என்னென்னன்ட்டு. அந்த ஹேஷ்டேக் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஹேஷ்டேக்கில் போய் பார்த்தோம்னா நிறைய பேர்த்தோட இருக்கும், கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்டது, ஏன் 2000க்கு மேற்பட்டது, இல்லை 10,000க்கு மேற்பட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக நானும் வெயிட் பண்ணுறேன். அந்த ஹேஷ்டேக் அவங்க ரிவீல் பண்ணணும், பண்ணோன்னே எடிட்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். 29ஆம் தேதி செப்டம்பர் 179வது எபிசோட்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த கண்கள் பார்த்த தருணத்திலிருந்து நம்மளும் அவங்களோட கொள்ளை போயிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.